இந்துக்கள் வெளி திரும்ப வணக்கம். பதிப்பக்க சுப்பிரமணியம் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். Thank you. இப்போ பார்த்தீங்கன்னா களம் ஏடிஎம்கே திமுக இருந்தது அப்படி மாறி போச்சு, திமுக பாஜகன்னு. இப்போ அண்ணாமலைகிட்ட கேட்குறாங்க இன்னைக்கு ப்ரெஸ் மீட்டில், இந்த மாதிரி மூக்குத்தியெல்லாம் வயசானவங்களுக்குலாம் ஏதோ கொடுக்குறாங்க, அந்த மாதிரிலாம் என்ன வேணால் கொடுக்கட்டும். செந்தில் பாலாஜி வந்து அங்கே இதுக்குள்ளே சிறையில் இருந்துகிட்டே திரைக்கதை வசனம் எழுதுறாரு. இங்கே சாராய அமைச்சர் பையன் உட்காந்துருக்கா, அப்படி பணத்தையெல்லாம் வச்சுக்கிட்டு நீ சொர்ண தங்கம் அப்படியே கொண்டு வந்து கோயம்புத்தூரில் இறக்கினாலும் சரி, ஜூன் நாலு பாருங்க ரிசல்ட்டை அப்படின்ட்டு அப்படி அவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக கிராமம்லாம் போகிறப்படி இந்த திட்டமெல்லாம் செய்வேன்னு சொல்கிறப்படி ஒத்த ரூபா தரமாட்டேன்னு சொல்லிட்டு அப்படி. இல்லை கமலஹாசன் என்னமோ மோடி இத்தனை வருஷமாக இருக்கார், இவர் என்ன பிச்சை எடுக்கிறாரு என்ன? இவர் உதயநிதி அண்டி பொழைக்கிற ஆள். மோடி வந்தால் இது இதாகன்னு சொல்லி என்னென்ன திமுக எதிர்த்து வந்துட்டு கடைசியில் அங்கேயே அண்டி பொழைக்கிற பொழப்பாக போச்சு. என்றைக்கோ ஒரு ராஜ்யசபாவுக்கு பூரா தெரு பூரா ஆளை தமிழ்நாடு முழுக்கன்னு விட்டாங்க இந்த கமலஹாசன். ஆச்சுங்களா? என்ன ஆகி போச்சு சொன்னோன்னே அதை கேட்குறாங்க, அவர் மென்டலாக இருப்பார், போய் ஸ்கேன் பண்ண சொல்லுங்கள், கமலஹாசன் ஒரு மென்டல் அப்படின்ட்டு விளாசிட்டார் அண்ணாமலை. ஸோ போய்ட்டுருக்கு. இதுக்கடையில் வந்து இவனுங்க தான் பணத்தை கொடுப்பானுங்க. அதுக்கு நாலு கோடி ஏதோ ட்ரெயினில் வந்தது நாகேந்திரன் கொடுக்கறதுக்கு இருந்தால் ஏன் பணம் இல்லைன்னு மறுத்துட்டார். இப்படிதான் விசாரிங்க. அப்புறம் எங்கே போனாலும் பிஜேபி ஏதோ ஒன்று போகிறோன்னா தடுக்கிறது போலீஸு. இவனு என்ன பண்ணாலும் கண்டுக்கிறது இல்லை திமுக. அந்த இது செக்கிங் கூடி இது பண்ணுறது அந்த மாதிரி எல்லாம் தான். அப்புறம் ஸ்டாலின் இங்கே கூட்டத்தில் பேசும்போது இரக்கமற்ற ஆட்சி அப்படிங்கிறபடி, இரக்கமற்ற ஆட்சின்னா அப்புறம் பாண்டிச்சேரியில் இருக்கிறத தேனாரும் பாலாறும் ஓடுதான். நீ சொன்ன ஐநூற்றி பதினோரு வாக்குறுதி என்ன கிழிச்சேன், உன்னை முதுக முதல் பார்த்துட்டு அடுத்தவனை பேசு. என்ன இப்படி போகிற வரவெல்லாம் தான் என்ன பண்ணேன்னு சொல்லாமல் அடுத்தவன் மேலே சொல்கிறது. இதில் வந்து இந்த பிரசாந்த் கிஷோரே சொல்லியிருக்காரு, பாஜக முந்நூறுக்கு மேலே கிடைக்கும். அவங்க சொல்கிற முந்நூற்றி எழுபது வரதில்ல, மிஞ்சி போனால் த்ரீ ஃபிஃப்டிக்குள்ளே வரணும் கூட்டணியோட தான் அதை சொல்கிறாங்க. ஏன்னா அந்தளவுக்கு வலுவாக காங்கிரஸ் ஜெயிக்கிற இடம் இல்லை. அதுதான் தென் மாநிலங்களில் பாஜக வலுப்பெறும், டபுள் டிஜிட் போகுன்றாங்க. அது பத்து தொகுதியாக வரலாம், சூ சூறாவளி அடித்தா இருபத்தஞ்சாவும் வரலாம். அதை ப்ரெடிக்ட் பண்ண முடியல மும்முனை போட்டியில்.
இப்படி இருக்குது. இதில் அந்த திமுக கூட்டணிக்கே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை திமுக கூட்டணிக்கும். இப்போ ஐஜேகே பாரிவேந்தர் இருக்காருன்னா அங்கே வந்து நேரு பையன் நின்னாலும் அது என்ன அப்படின்னு பார்க்க வேண்டியது. ஏன்னா இருந்து ஒன்றும் செய்யலை அப்படிங்கிற ஒரு அதிருப்தி. அதே மாதிரி இந்த தொகுதி எடுத்துக்கிட்டிங்கனாக்கா கரூரில் ஜோதிமணி தெரியும் உங்களுக்கு, திருப்பி வாங்கிருச்சு சீட்டு அந்த அம்மா. திமுக வேலை செய்ய மாட்டான். அதில் ஏடிஎம்கேயில் வந்த செந்தில்நாதன் தான் பாஜகவில். ஸோ இந்த மாதிரி நிறையா திமுகவுடைய கூட்டணி அதிருப்தி, திமுகக்குள்ளேயே அதிருப்தி. இப்போ அந்த நாலு தொகுதி பார்க்க சொல்லி முத்துசாமியை, ஈரோடு முத்துசாமி மந்திரியை சொன்னால் அவர் எங்கேன்னு பார்ப்பார். அதனால் அவர் போய் உடம்பு சரியில்லாம படுத்துக்கிட்டார். இப்படி பெரிய குழப்பம்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் அதிருப்தி வெளிப்பாடு, மக்கள் விரட்டி அடிக்கிறான். இது மட்டும் டவுன் ஆகி வந்துருச்சு அப்படின்னா, சீட்டு கன்வர்ஷன் வந்து வந்தாச்சுன்னா, எப்படின்னா மோடி வந்துட்டாருனாக்கா ஒரு நாலு மாதம் தான் அதுலேருந்து அப்புறம் கவர்னர் ஆச்சு. இருபத்தாறு போல் இருபத்தஞ்சிலே சட்டசபை வந்துடும். திமுக எங்கே இருக்கும்னு உங்களுக்கு தெரியும். நன்றி ஜெயந்த்.